வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. தக்காளி வந்து ரொம்ப விலை கம்மியா வித்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு 8 கிலோ தக்காளி கிடைச்சிட்டு இருக்கு. இதே வெயில் ஜாஸ்தியாகி அடுத்த மாசம்லாம் போகும்போது 1 கிலோ தக்காளி 200 ரூபா வரைக்கும் கூட நமக்கு விற்கும். இப்ப தக்காளி விலை கம்மியா வித்துட்டு இருக்கிற டைம்ல இதை நம்ம ப்ராப்பரா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு விலை ஜாஸ்தியாகும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி ஸ்டோர் பண்றது அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய இந்த மெத்தட்ல நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா இந்த தக்காளி வந்து ஒரு வருஷம் வரைக்குமே நல்லா இருக்கும். இருந்தாலும் ஒரு 6 மாசத்துக்கு ஸ்டோர் பண்ணா கூட போதும். திரும்ப வந்து தக்காளி விலை கம்மி தான் ஆக போகுது. இந்த ஸ்டோர் பண்ற தக்காளியை வச்சு நம்ம எப்பயும் யூஸ் பண்ற ரசம், சட்னி, குழம்பு, குருமா அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த சீசன்ல தக்காளியை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு 1.25 கிலோ தக்காளி எடுத்துட்டு இருக்கேன். 1 கிலோ வந்து இந்த மாதிரி நம்ம நாட்டு தக்காளி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கணும். ஒரு 1/4 கிலோ பெங்களூர் தக்காளி, இந்த மாதிரி நீளமா இருக்குமே, இதை எடுத்துக்கணும். இந்த பெங்களூர் தக்காளினால நமக்கு திக்னஸ் கிடைச்சிரும். இதுல கொஞ்சம் ஸ்வீட்னஸும் இருக்கும் அப்படிங்கறதுனால நல்ல டேஸ்டாவும் இருக்கும். இப்ப தக்காளி எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ஈரம் இல்லாம துணியால தொடச்சி எடுத்துட்டு இருக்கேன். இப்ப தக்காளியில இந்த கண்ணு போர்ஷன் இருக்கும் இல்லையா, இது வந்து எப்பயுமே நம்ம கட் பண்ணிடணும். ஜென்ரலா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது வந்துடும். எல்லா தக்காளிலேருந்தும் இந்த மாதிரி நம்ம தனியாக கட் பண்ணி பிரித்து எடுத்துக்கணும். இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த தக்காளியெல்லாம் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஸ்டீம் ஆனால் போதும். அதாவது இந்த ஸ்கின் எல்லாம் லூஸ் ஆனால் போதும். மூடியை போட்டு மூடிடுவோம். 15 மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். தக்காளியெல்லாம் பாருங்க, நல்லா அப்படி கிராக்ஸ் வந்து நல்லா ஸ்டீம் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா சூடு ஆறியாச்சு. தோல் பாருங்க ஈஸியாக வந்து எடுக்க வருது. இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். 2 செட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இது போல் ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். நம்ம இந்த தக்காளியை வந்து கொஞ்சம் குறை குறைப்பா, அதாவது 1 2 கூட அரைச்சிக்கலாம். சமையல்ல யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே சின்ன சின்னதாக தக்காளி பீஸ் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு அந்த மாதிரியும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா ஃபைன் பேஸ்டாகவும் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து ஃபில்டர் பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லை பண்ணாமல் அப்படியும் எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை நான் அந்த கடாயில் எடுத்துக்கிறேன். அடுத்த செட்டும் நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துப்போம். இந்த கடாயை நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நம்ம ரெண்டாவது தடவை அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கணும். ரொம்ப ஜாம் மாதிரி திக்காக வேண்டாம்.
கொஞ்சம் நல்லா கொதிச்சு இந்த பச்சை வாசனை போனாலே போதும். நம்ம ஒரு 1/4 கிலோ வந்து இந்த பெங்களூர் தக்காளி சேர்த்ததுனால இது கொஞ்சம் திக்காவே இருக்கு. வெறும் நாட்டு தக்காளி மட்டும் சேர்த்தோம்னா இது கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரெண்டும் கலந்து போடுறதுனால கொஞ்சம் இந்த நாட்டு தக்காளியில புளிப்பு இருக்கும், பெங்களூர் தக்காளியில கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு. உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே வந்து நல்லா ப்ரிசர்வேட்டிவாக நமக்கு ஒர்க் பண்ணும். 2 table spoon Kashmiri chilli powder. இது வந்து ஆப்ஷனல் தான், நல்லா கலந்து விட்டுருவோம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கறதுனால நிறம் வந்து நல்லா பிரைட்டா இருக்கும். இந்த சீசன்ல வரக்கூடிய தக்காளி எல்லாமே வந்து நல்லா ரெட்டா தான் இருக்கு. அதனால ஆட்டோமேட்டிக்காவே நல்லா ஒரு பிரைட் கலர் கிடைச்சிருது. உப்பு மஞ்சள் பொடிலாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கொதிச்சாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. நமக்கு ஜாம் மாதிரி ரொம்ப திக்கா வேண்டாம், இந்த மாதிரி தான் இருக்கணும். இது சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ப்ரிப்பேர் பண்ணி வச்ச இந்த தக்காளி பியூரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடு ஆறியாச்சு, ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சு. நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்ல கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த டப்பால ஃபில் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கண்டெய்னர்ஸா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியா இருக்கும். பாருங்க, இந்த அளவு ஃபில் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசர்ல வச்சுக்கலாம். இது ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த டப்பாவை அப்படியே வச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை இதை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ்ல வச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இந்த மாதிரி ஐஸ் ட்ரே இருக்கும் இல்லையா, அந்த ஐஸ் ட்ரேலையும் நம்ம ஃபில் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த கியூப்ஸை எடுத்து நம்ம ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு வச்சு அப்படியே யூஸ் பண்ணலாம். டைரக்டா இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ்ல ஃபில் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த ஜிப்லாக் கவர்ஸ்லயும் இந்த கண்டெய்னர்ஸ்லயும் நான் ஸ்டோர் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம எதுல ஸ்டோர் பண்ணாலும் கம்மி குவான்டிட்டியா நம்ம ஸ்டோர் பண்ணிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது டக்குன்னு நம்ம எடுத்தோம்னா ஒரு 2-3 நாள்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ்லயும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டு ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம தக்காளி பேஸ்ட் வந்து இந்த சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ்ல வச்சு ஃப்ரீசர்ல வச்சிருந்தோம். பாருங்க, நல்லா ஃப்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம இந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஜிப்லாக் பவுச்ல வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். கண்டெய்னர்ஸ்ல மூடியை போட்டு மூடி இப்படியே வச்சாலும் வச்சுக்கலாம். நமக்கு தேவையான போது தேவையான அளவு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃப்ரீசர்ல வச்சுட்டு இப்போ மார்க்கெட்ல தக்காளி விலை கம்மியா இருக்கிற வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாவே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ வந்து நமக்கு வெளியில வாங்குறது வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகுதோ அப்போ நம்ம இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலரா தக்காளி யூஸ் பண்ணி என்னென்னலாம் பண்ணுவோமோ எல்லா இடத்துலையும் தக்காளிக்கு பதிலா இந்த பேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப ரசம் பண்றோம் அப்படின்னா நமக்கு தக்காளி வேணும். நம்ம இதுல இருந்து கொஞ்சமா எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து பேஸ்ட் அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடா இருக்கும். கம்மியா நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். தக்காளி குருமா, தக்காளி குழம்பு, நம்ம வெங்காயம் தக்காளி சட்னி பண்ணுவோம், இல்ல வெறும் தக்காளி சட்னி பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம என்னென்னலாம் தக்காளியில பண்ணுவோமோ எல்லா இடத்துலயும் வந்து நம்ம இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம அந்த ஃப்ரெஷ்ஷா யூஸ் பண்ற அந்த டெக்ஸ்டரும் வேணும் அப்படிங்கறதுனாலதான் நான் வந்து இதை ஃபில்டர் பண்ணல. இப்ப நம்ம ஃபில்டர் பண்ணாதனால இந்த தக்காளி பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது நம்ம நார்மலா தக்காளி போட்டு எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரிதான் இருக்கும். மார்க்கெட்ல வந்து தக்காளி விலை ஜாஸ்தி ஆகும்போது கவலையே படாம நம்ம ஃப்ரீசர்ல இருந்து அழகா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து விலை ஏறுறதுக்கு முன்னாடி இது மாதிரி பேஸ்ட் பண்ணி ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி எப்ப விலை ஜாஸ்தி ஆகுதோ அப்ப அழகா நம்ம இந்த பேஸ்ட் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.